مبسملا محمدلا مصليا على الرسول أحمد أما بعد فقد قال الله تعالى في محكمه التنزيل وفي فرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون صدق الله المولان العلي العظيم وقال النبي عليه الصلاة والسلام மன்சா மரமலானித் ஆதவன் தொலைக்காட்சியினூடாக நேர்கள் அனைவர்களையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் அஸ்லாம் அலைக்கும் வரஹமத்துலாஹி வரகாத்து இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியினூடாக நோன்விலே ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கான தெளிவை வழங்க தயாராக இருக்கிறேன் கண்ணியமிக்க தாய்மார்களே எனதருமையின் நேர் பெருமக்களே நோன்பு நோட்கின்ற பொழுது அன்றைய நாள் எந்தெந்த விடயங்களில் நாங்கள் கழிக்கலாம் சாதாரணமாக சுபகு தொழுதுறதுக்கு பின்னால் இந்த குரு ஆண் ஓதும் வளமையை நம்மளோட வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளணும் ஏண்டா குரு ஆண் இறங்கிய மாதமே அந்த ரமதான் மாதம் அதனால் இந்த குரு ஆனோட ஒரு மனிதன் மிகவும் தொடர்பாக இருக்கணும் எந்த அளவுக்கேண்டா உங்களால் எந்த அளவு ஓத முடியுமோ அந்த அளவு ஓதுங்க தொடர்ந்து ஓதணும் என்ற அவசியம் இல்லை உங்களுக்கு சிரமமாக இருந்தால் சுபகுக்கு பின்னால் ஒரு ரெண்டு ஆயினை ஓதுங்க அசருக்கு லொஹருக்கு பின்னால் ஒரு ரெண்டு ஆயினை ஓதுங்க அசருக்கு பின்னால் மகரிப்புக்கு பின்னால் இஷாவுக்கு பின்னால் இரவில் ஒரு ப ஐந்து நிமிடம் அல்லது ஒரு அறவறை ஒதுக்குங்க ஒரு ஆண் அருளப்பட்ட மாதத்திலே ஒரு ஆணுக்கு நேரம் ஒதுக்காத ஒரு சமுதாயமாக நாங்கள் இருந்துவிடக்கூடாது வாழ்க்கையில் எவ்வளவு நேரத்தை வீணாக கழிக்கிறோம் இருபத்தி நாலு மணித்தேலங்களில் எட்டு அவரை தூங்குறதுக்கு கழிக்கிறோம் ஒரு ஆறு அவர் ஒரு எட்டு அவரை நேரத்துக்கு வேலைகளுக்கு கழிக்கிறோம் ஒரு ரெண்டு மூணு அவரை வந்து வீண் விளையாட்டுக்களை கழிக்கிறோம் ஆக முக்கியமாக நாங்கள் ஐபாதத்துக்கண்டு ஒரு நாளைக்கு கொடுப்பது ஐந்து நேரம் தொழுவதை எடுத்துக்கொண்டால் ஒரு அறவர் தான் வரும் அந்த அறவரை கூட தவ கொடுப்பதில் நாங்கள் தவறிழைக்கிறோம் என்றால் இந்த ரமதான் மாதத்திலே அல்லாஹ் ஐபாதத்துக்கு பன்மடங்காக கூலியை வழங்கி கொண்டிருக்கிறான் ஒரு சுண்ணத்தான அமலை செய்தால் ஃபருளான நன்மையை கொடுக்கிறான் ஒரு ஃபருளுக்கு எழுவது ஃபருலுடைய நன்மை கொடுக்கிறான் நோன்பு என்பது நன்மைகளை சம்பாதிக்கும் ஒரு மார்க் மாதம் நன்மைகளை சம்பாதிக்கும் மார்க்கம் கனிமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே இந்த ரமலானிலே இந்த முப்பது நாளையும் இறைவன் ஹக்கு பத்து பத்தாக மூன்றாக பிரித்து தந்திருக்கிறான் அதில் முதல் பத்து அற்புதமான ஒரு பத்து ரஹ்மத்துடைய பத்து அல்லாஹுவிடத்தில் கேட்கப்பட வேண்டிய உண்டு ரஹ்மத்து விசாலமாக தரக்கூடிய உண்டு அல்லாஹுவினுடைய ரஹ்மத்துக்கு நிகராக இந்த உலகத்தில் தாயன்பு கூட இல்லையே அவ்வளவு இறக்கமுள்ளவன் அல்லாஹாக்கு சுபஹானுவா தாலா எமது வாழ்க்கையிலே எவ்வளவு கஷ்டங்களாக இருந்தாலும் கடன் தொல்லையிலே உச்சத்தை தொட்ட ஒருவன் இருப்பான் இந்த நேர் பெருமக்களிலே நோய்களிலே காசு பணங்களை எல்லாம் செலவழித்து இது இனிமேலும் இந்த உடம்பில் உயிர் தேவைதானா என்று எண்ணும் அளவுக்கு சிலர்கள் இருப்பீர்கள் குடும்பத்தால் வரக்கூடிய பிரச்சனைகளிலே மனக்குழப்பத்திலே இருக்கிறீர்கள் இன்னும் பலவிதமான பிரச்சனைகள் சில பிரச்சனைகளை வெளியில் சொல்ல முடியும் சில பிரச்சனைகளை நண்பர்களிடத்தில் சில பிரச்சனைகளை கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவனிடத்தில் இல்லை என்றால் பெற்றோரிடத்தில் இல்லை என்றால் சகோதரர்களிடத்தில் என்று சொல்லும் விடயமும் இருக்கிறது சொல்லாமல் மறைக்கும் விடயங்களும் ஏராளம் இருக்கிறது அப்படி உள்ளங்களிலே கவலைகளை கஷ்டங்களை மறைத்து வைத்திருக்கக்கூடிய உங்களுக்கு ரமலான் மாதத்தினுடைய முதல் பத்து ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லுகிறேன் கேளுங்கள் கேட்டது எல்லாம் கிடைக்கப்படும் ஒரு பத்தாக இந்த பத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் அவனுடைய ரஹ்மத்து விசாலமாக இருக்கிறது அதிகமாக ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹ் சொறிந்து இந்த உம்மத்தை அப்படியே அரவணைத்து கொள்கிறான் கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே இந்த ரமலான் மாதத்திலே நாங்கள் அதிகமான நேரத்தை குர்ஆனோடு கழிக்கணும் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு தான தர்மங்களை செய்ய பழகணும் இந்த ரமதான் மாதத்தை ஐபாதத்துக்கள் நிறைந்ததாக கழிக்கணும் உதாரணமாக ஒவ்வொரு நாளும் துகருக்கு பின்னாலோ அல்லது அசருக்கு பின்னாலோ ஒரு ஏழை எளியவருக்கு உங்களால் முடிந்த ஒரு சதக்காவை நீங்கள் கொடுத்து கொண்டே வரணும் ஒரு குறு ரெண்டு ஐனை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் ஓதிக்கொண்டே வரணும் அதே நேரத்தில் குறு ஆண்டில் சில சூறாக்களை பாடமாக்குறதுக்கான வசதி வாய்ப்புகள் இருந்தால் வசதி அதனை பாடமாக்கி கொண்டே வரணும் அதே நேரத்தில் அற்புதமான பெருமானார் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அழகி வசல்லம் மன்னவர்கள் மீது சொலவாத்தை ஓதிக்கொண்டே இருக்கணும் குரு ஆன் அருளப்பட்டது பெருமானார் சல்லல்லாஹு அழகி வசல்லம் அன்னவர்களுக்கு குரு ஆண் இந்த மாதத்தில் இறங்கினாலும் அந்த இறங்குவதற்கு காரண கருத்தாவாக இருந்த என் பெருமானார் நபியுல்லாஹி சல்லல்லாஹு அழகி வசல்லம் அன்னவர்கள் மீது சொலவாத்து சொல்வதை நியமமாக வைத்து கொள்ளணும் இந்த பெருமன தூக்கத்திலே எமது நோன்புகள் போயிடக்கூடாது தூக்கத்தினால் நோய் நோம்பு பிடிக்கிறதுல எந்த பயனுமே இல்லை வேறு நாளையிலும் தூங்குறோம் இரவையிலும் தூங்குகிறோம் இரவு ஃபுல்லாக முழிச்சிருந்து களியாட்டங்களிலே நாங்கள் கழித்து விட்டு பகல் ஃபுல்லாக தூக்கத்தில் கழித்தால் அதுக்கு பேர் நோன்பு அல்ல அது வெறுமனே தாகித்திருப்பதும் பசித்திருப்பதும் தான் நோன்புல தக்குவாவை உணரணும் உள்ளத்தில் இறையச்சம் ஏற்படணும் நான் இவ்வளவு காலம் என்ன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் பெருமானார் சொன்னார்களே ஒரு மனிதன் ரமதான் மாதத்தை அடைந்தும் பாவ மன்னிப்பு பெறவில்லை என்றால் அவன் நாசம் அடையட்டும் அவனை விட நஷ்டவாளியார் இருக்கிறார் இந்த ரமலான் மாதம் அல்லாஹுடைய அன்பை பெற்று பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்று நரகத்தில் இருந்து விடுதலை பெற்று மனிதனாக நுழைந்த அவன் புனிதனாக வெளியில் வர வேண்டும் இதுதான் ரமலான் இந்த ரமலானை நாம் எப்படி கழிக்கிறோம் இந்த ரமலான் மாதத்தில் நாங்கள் சில சந்தேகங்கள் வரும் தலைக்கு என்ன வச்சால் நோம்பு முடியுமா என்றால் தலைக்கு என்ன வச்சாலும் நோம்ப முடியாது அதே மாதிரி டூத் பேஸ்ட் போட்டு ப்ரஷ் பண்ணலாமா என்றா டூத் பேஸ்ட் போட்டு ப்ரஷ் பண்ணலாம் சுவை நோன்புக்கு எந்த விதமான பாதகங்களையும் ஏற்படுத்தாது நாட்கில் ஏற்படக்கூடிய சுவையின் மூலமாக நோம்ப முடியாது ஆனால் அந்த பேஸ்ட் போட்டு பல் விளக்கிறத வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கணும் காரணம் நாங்கள் பல் விளக்கிற நேரம் நுரைகள் அது திரவமாக உள்ளுக்கு போகிற ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருந்தால் ஏற்படுமாக இருந்தால் அதை வாழ்க்கையில் தவிர்ந்து கொள்ளணும் கட்டாயமாக அதே நேரத்தில் சுபகுக்கு முன்னாலே ப்ரஷ் பண்ணுறதெல்லாம் வச்சுக்கணும் சோப் போட்டு மூஞ்சி கழுவலாமா வாசனை திரவியங்கள் பாவிக்கலாம் வாசனை திரவியங்கள் ரமதான் மாதத்தில் பகல் நேரங்களில் வாசனை திரவியங்கள் வந்து கொஞ்சம் வெறுக்கப்பட்டது கொஞ்சம் தவிர்ந்து கொள்வது நல்ல அப்போது நோம்பு பிடிச்சிக்கொண்டு ஊசி அடிக்கலாமா ப்ளட் டெஸ்ட் கொடுக்கணுமே ஊசி அடிக்கலாமாய்ண்டா ஊசி அடிக்கலாம் என்ற இயற்கையான திவா இயற்கையான துவாரங்களாக அது செலுத்தப்பட மாட்டாது இப்போ ஒரு மனிதனுடைய உடம்பில் இயற்கையாக திறக்கப்பட்ட துவாரங்கள் மூக்கு காது அதே போல் முன்பின் துவாரங்கள் இவற்றை தவிர ஊசி அடிப்பது ஏதோ கையிலையோ இல்லாடி காலிலேயோ இல்லாடி தொடையிலையோ இல்லையா ஊசி அடிப்பாங்க அதனால் அது மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது அதனால் நோன்புக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது ஒரு மனிதன் நோம்பு பிடிச்சி நிற்கிறனும் திடீரென்று கை இரத்தம் ரத்தம் வருதுண்டா நோம்பு முறிஞ்சிருமாண்டா முடியாது காரணம் அவனை அறியாமல் வரக்கூடிய ஒன்று அதை அந்த ரத்தத்தை நிப்பாட்டுவதற்கான முயற்சியை எடுத்துக்கொள்ளணும் அதை தவிர அவனை நோம்புக்கு அதால் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமாண்டா ஏற்படாது இன்சுலின் அடிக்க முடியுமா என்றால் இன்சுலின் போட முடியும் நோம்பு முடியாது ஆனால் நோம்பு பிடிச்சு கொண்டு சேலேன் ஏற்றுவதன் மூலமாக நோன்பு முடியும் காரணம் அந்த சேலையினுடைய நோக்கம் உடம்புக்கு தெம்பை உற்சாகத்தை ஏற்படுத்துவது கொஞ்சம் ஊட்டச்சத்துக்களை கொடுப்பது அப்போ நாம் உணவு உண்ணாமல் இருப்பதற்கு காரணம் உடம்புல தெம்பு இல்லாமல் கொஞ்சம் பலகீனமாக உணரணும் என்ற ஒரு காரணம் தானே ஆக அந்த விடயத்தை அந்த சேலை மூலமாக செய்வதாக இருந்தால் அந்த சேலை மார்க்கத்தில் நோம்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்போ கண்ணுக்கு ஒருத்தன் மருந்து போட்டுக்கொண்டு வராரு அந்த கண்ணுக்கு வந்து மருந்து ஊற்றலாமா என்றா கண்ணுக்கு தாராளமாக மருந்து ஊற்றலாம் நோம்பு பிடிச்சிக்கொண்டு அது எந்த விதமான பாத நோம்புக்கு பாதகத்தையும் ஏற்படுத்தாது அப்போது மூக்குக்கு காதுக்கெல்லாம் ட்ரப்ஸ் பாவிக்கிறவங்க நோம்பு பிடிச்சிக்கொண்டு இது செய்யலாமாண்டா நிச்சயமாக செய்ய முடியாது இதன் மூலமாக நோன்பு முறியக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி தலைக்கு என்ன வைக்கிறது நகம் வெட்டுறது இந்த நகம் வெட்டுறதுலெல்லாம் ஆட்கள் மிச்சம் சந்தேகம் கொள்றாங்க நகம் வெட்டினா நோம்பு முடியுமாண்டா நகம் வெட்டினா நோம்பு முடியாது அதே போல் பல்லு ஒருத்தனை கலண்டுட்டு திடீரெண்டு வருத்தமாக இருந்த பல்லு கலண்டு ரத்தம் வருதுன்றா அந்த இரத்தத்தை நிப்பாட்டுறதுக்கான வழியை பார்க்கணுமே ஒழிய உங்களுக்கு அதன் மூலமாக நோன்பு முடியாது காரணம் நீங்களாக வேணுமென்று ஆட்டி அசச்சி அந்த வருத்தத்தை உண்டாக்கி உடைச்சிங்கண்டா நோன்புக்கு பாதகம் விளைவிக்கும் அளவுக்கு கூட சந்தர்ப்பங்கள் வரலாம் ஆனால் இயற்கையாக வரக்கூடிய எது ஒன்றும் நோம்புக்கு பாதகத்தை ஏற்படுத்தாது உதாரணமாக ஒருத்தனை உங்களை தேல் கொத்துது பாம்பு கொத்துது என்றால் அந்த இடத்துல உங்களை நோன்பு முடியாது காரணம் இயற்கையான துவாரங்கள் வழியாக உச்செல்லவில்லை நஞ்சு உள்ளுக்கு போகுது என்றாலும் அது இயற்கையான துவாரங்கள் மூலமாக போகவில்லை என்பதுதான் அர்த்தம் அப்போது சுவை நாட்கில் ஏற்படு ஏற்படுவதன் மூலமாக நோன்புக்கு முறியும் அளவுக்கு பாதகம் ஏற்படாது நோன்பு முடியாது ஏண்டா அப்படி நோம்பு முடியும் இருந்தால் ஒரு மனிதன் நோம்பு பிடிச்சிக்கொண்டு கடலில் உழுவெடுக்க முடியும் முடியுமா முடியாதா ஒரு கேள்வி வந்தால் நிச்சயமாக கடல் தண்ணீரை அவனுக்கு உதவெடுக்க முடியும் முடியாது என்றிருந்தால் சுவை நோன்புக்கு பாதுகாத்தை பாத்திலாக்கும் அளவுக்கு போகுமன்றா அதனை தடுத்திருப்பார்கள் ஆக நாட்கீழ் ஏற்படக்கூடிய சுவையை வைத்து நோன்பு முடியுமா இல்லையா என்பது இல்லை அது தொண்டைக்கு கீழால் போகுமா இல்லையா என்பதை வச்சுத்தான் நோன்பு முடியுமா முடியாதா என்பது இருக்கிறது ஆக இது போன்ற சந்தேகங்கள் உங்களுக்கு நோன்பு காலத்தில் வருமாக இருந்தால் அருகில் இருக்கக்கூடிய உலமாக்களை அணுகி தக்க விளக்கங்களை பெற்று அழகான முறையில் ஆரோக்கியமான முறையில் நோன்பை பிடிப்பதற்கு அல்லாஹ் அருள் பாலிப்பானாக வசலாம்